SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் ரணில் முக்கிய பேச்சு. Srilanka ராணுவ வீரர்களின் கடவுச்சீட்டு தளபதிக்கு பறந்த உத்தரவு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை நிதியுதவி. யாழில் துயரம், மின்சாரம் தாக்கி சிறுவன் பலி. யாழில் கடத்தலில் ஈடுபட்டவர் கட்டுநாயக்க விமானத்தில் அதிரடி கைது. அமெரிக்காவிலிருந்து மிருகத்தனமாக அனுப்பப்பட்ட இந்தியர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருடன் முக்கிய சந்திப்பை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு 8வது இந்திய பெருங்கடல் மாநாட்டின் போது நடைபெற்றது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருதரப்பு மற்றும் பலதரப்பு கூட்டாண்மைகளை மேம்படுத்துவதன் அவசியம் குறித்தும் இதன்போது விவாதிக்கப்பட்டது. பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல்சார் கூட்டாண்மை மாநாட்டிற்காக ஓமானுக்கு பயணம் செய்துள்ள ரணில் விக்ரமசிங்க கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை தொடர்பான முக்கிய பிரச்சினைகளை கையாள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையிலிருந்து அதானி குழுமம் வெளியேறியதன் மூலம் இந்தியா இலங்கையை கைவிட்டதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பயிற்சி மற்றும் அமைதி காக்கும் பணிகளை விரிவுபடுத்துவதற்காக Srilanka ராணுவ மேஜர் பதவிக்கு கீழே உள்ள அனைத்து வீரர்களின் கடவுச்சீட்டுகளையும் படைப்பிரிவின் காவலில் வைத்திருக்குமாறு ராணுவ தலைமையகம் அனைத்து படைப்பிரிவு கட்டளை அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருணகமகே தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்களின் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை படைப்பிரிவு வைத்திருப்பது குற்றத்தில் ஈடுபடும் வீரர்கள் வெளிநாடு செல்வதை தடுக்கிறது என்று கமகே கூறியுள்ளார். பல ராணுவ வீரர்களின் கடவுச்சீட்டுகள் காணாமல் போயுள்ளதாகவும் இந்த முறை மூலம் அத்தகைய கடவுச்சீட்டுகள் மூன்றாம் தரப்பினரின் கைகளுக்கு செல்லும் ஆபத்து மிக குறையும் என்றும் வருணகாமகே மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பயிற்சிக்காகவும் அமைதி காக்கும் பணிக்காகவும் வெளிநாட்டுக்கு செல்லும் போது பல வீரர்கள் திடீரென அனுப்பப்படும் போது ஏற்படும் சிக்கல் நிறைந்த சூழ்நிலைகளை தடுக்க இந்த அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கடவுச்சீட்டுகளை பாதுகாப்பாக வைத்திருப்பது படைப்பிரிவு தளபதிகளின் பொறுப்பாகும் என்றும் ராணுவ ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த ஆண்டு 90 கோடி அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு முன்வந்துள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வழங்கப்படும் நிதி குறிப்பாக விவசாயம், மின்சாரம், சுற்றுலா, திறன் மேம்பாடு மற்றும் பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மை போன்ற துறைகளுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீண்டு வருவதனால் முன்னுரிமை அடிப்படையில் இலங்கைக்கு தனது ஆதரவினை வழங்கி வருவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 9 வயதுடைய சந்திரஹாசன் கனிஷ்டன் என்ற சிறுவனே குறித்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், சம்பவம் இடம்பெற்ற போது எவரும் வீட்டில் இல்லை. அயலுள்ள உறவினர் வீட்டுக்கு தாயார் சென்ற நிலையில் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்த சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நம்பப்படுகிறது. வீட்டுக்கு உறவினர்கள் வந்தபோது சம்பவத்தை அவதானித்து சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். ஆனாலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார் என வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை சிறுவனின் உடல் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒருவரை கடத்திச் சென்று அவரிடமிருந்து 8 மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதுடையவர் ஆவார். பிப்ரவரி 8ஆம் தேதி யாழ் ஆரியகுளம் பகுதியில் ஒருவரை கடத்தி 8.478 மில்லியன் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை தொடங்கினார்கள். இதன்படி குற்றச்செயல்களில் ஈடுபட்ட 2 ஆண் சந்தேக நபர்களும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். குறித்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் கடத்தல் சம்பவத்தை திட்டமிட்டதாக கருதப்படும் முக்கிய சந்தேக நபர் துபாய்க்கு செல்வதற்காக விமான நிலையத்துக்கு வந்தபோது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவிலிருந்து இரண்டாம் கட்டமாக நாடு கடத்தப்பட்டுள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கைகளில் விலங்கு பூட்டியும் கால்களில் சங்கிலியால் பிணைத்தும் விமானத்தில் அனுப்பி வைத்த கொடுமை அரங்கேறியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து C-17 விமானத்தில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள விமான நிலையத்துக்கு வந்தடைந்த 117 இந்தியர்கள் சிறை கைதிகளைப் போன்று நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க விமானத்தில் நாடு கடத்தப்பட்டு தாயகம் வந்தடைந்த பயணிகள் ஒருவரான தல்ஜீத் சிங் விமானத்தில் தாம் அனுபவித்த கொடுமைகளை பகிர்ந்துள்ளார். அவரது கூற்றுப்படி தங்கள் கால்கள் சங்கிலிகளால் கட்டப்பட்டதாகவும் கைகளிலும் விலங்கு பூட்டி விமானத்தில் இந்தியாவுக்கு அழைத்து வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். அதே விமானத்தில் நாடு கடத்தப்பட்டுள்ள 20 வயதுடைய இளைஞரான சௌராப் என்பவருடன் மேற்கொண்ட இதே கருத்தையும் முன்வைத்துள்ளார். முன்னதாக முதல் கட்டமாக அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட 104 இந்தியர்களும் இம்மாதம் 5ஆம் தேதி அமிர்தசரஸ் வந்திறங்கிய நிலையில் அவர்களுக்கு அமெரிக்க விமானத்தில் இதே பாணியில் விலங்கிட்டு அழைத்து வரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எனினும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாது இரண்டாம் கட்டமாக நாடு கடத்தப்பட்டுள்ள இந்தியர்களும் சிறை கைதிகளைப் போலவே அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் ரணில் முக்கிய பேச்சு. Srilanka ராணுவ வீரர்களின் கடவுச்சீட்டு தளபதிக்கு பறந்த உத்தரவு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை நிதியுதவி. யாழில் துயரம், மின்சாரம் தாக்கி சிறுவன் பலி. யாழில் கடத்தலில் ஈடுபட்டவர் கட்டுநாயக்க விமானத்தில் அதிரடி கைது. அமெரிக்காவிலிருந்து மிருகத்தனமாக அனுப்பப்பட்ட இந்தியர்கள்.